ஜெபமாலை மாதா ஜெபம். அக்டோபர் மாதம் ஜெபமாலை மாதாவுக்காக அருளப்பட்ட மாதம். எனவே நாம் ஜெபமாலை மாதாவிடம் பணிவாக வேண்டிக் கொள்வோம். நமக்காக தம் அன்பு மகனிடம் ஜெபமாலை மாதா பரிந்துரை செய்வார். ஜெபம். திருஜெபமாலையை கையில் ஏந்தி காட்சி தரும் ஜெபமாலை மாதாவே, உம் திருக்கரத்தில் ஏந்தி நிற்கும் ஜெபமாலை வெற்றியின் அடையாளம், நம்பிக்கையின் திறவுகோல், சாத்தானுக்கு எதிரான ஆயுதம், மீட்பிற்கான வழிகாட்டி, மறைபொருளை உள்ளடக்கிய ரோஜா மலர். அம்மா திருஜெபமாலை அன்னையை, உம்மை நோக்கி ஜெபிக்கும் நாவை புனிதப்படுத்தும், இதயத்திற்கு அமைதியையும் ஆறுதலையும் தாரும், வாழ்வில் வெற்றியை கொடும், சாத்தானை எதிர்க்கும் வல்லமையை தாரும், எல்லாவித ஆபத்து தீங்கு பொல்லாப்பிலிருந்து காத்தருளும். ஜெபமாலையே எம் வாழ்வின் அருள் அடையாளம் என்பதை உணர செய்தருளும். வாழ்க மரியே, போற்றி இயேசுவே. ஆமன். ஜெபமாலை சொல்லுவோம், தீமைகளை வெல்லுவோம். ஜெபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.